ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறை வார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய நாளுக்கான இறை வார்த்தை ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். அப்பொழுது லோத்து யோர்தானுக்கு அருகான சமபூமி முழுவதையும் தெரிந்து கொண்டு கிழக்கே பிரயாணப்பட்டு போனான். இப்படி அவர்கள் ஒருவரை விட்டு ஒருவர் பிரிந்தார்கள். லோத் யோர்தானுக்கு அருகான பகுதியை அவன் தெரிவு செய்து அங்கே குடியிருந்தான் என்று சொல்லப்படுகிறது. அதுக்கு அடுத்த வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, சோதோமுக்கு நேராக கூடாரம் போட்டான் என்று சொல்லப்படுகிறது. இந்த லோத்துடைய வாழ்க்கையை வைத்து ஒரு பாடத்தை நாம் கற்றுக்கொள்ள இருக்கிறோம். என்ன என்று சொன்னால், லோத்துடைய வாழ்க்கையில் நீங்கள் அதற்கு முந்தைய பகுதியை நீங்கள் வாசித்து பார்த்தால் அங்கே ஆபிரகாமுடைய மேய்ப்பருக்கும் லோத்துடைய மேய்ப்பருக்கும் அவர்களுக்குள்ளே வாக்குவாதம் வருகிறது. அந்த வாக்குவாதத்தின் நிமித்தமாக ஆபிரகாம் லோத்தை அழைத்து பேசுகிறார். நாம் இரண்டு பேருமே சகோதரர்கள், நமக்குள்ளே வாக்குவாதம் வேண்டாம் என்று சொல்லி பேசும்போது அவர் சொல்லுகிறார், நீ எந்த பக்கம் போகிறாயோ அதற்கு எதிர் திசையிலே நான் போகிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுகிறார். உடனடியாக இந்த லோத் தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறார். அந்த பார்க்கிற இடம் 10ஆம் வசனத்தில் யோர்தானுக்கு அருகான சமபூமி அங்கு எப்படி இருக்கிறதா, நீர்வளம் பொருந்தினது. அது மாத்திரமல்ல, ஏதேன் தோட்டத்தை போல செழிப்பான ஒரு இடமாயிருந்தது. இப்போ அதை அவன் தெரிந்து கொண்டு அங்கே கூடாரம் போட்டு அவன் வாசம் பண்ணுறான். இதில் கற்றுக்கொள்ளுகிற பாடம் என்ன என்று சொன்னால், எதை தெரிந்து கொண்டானோ அதை இழந்து நின்றான் இந்த லோத். வெறும் கையோடு, நீங்கள் தொடர்ந்து பின்னாலே நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்று சொன்னால் 19ஆம் அதிகாரத்திலே வெறும் கையாய் அவன் அங்கிருந்து அழைத்து வரப்பட்டான். இதிலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன அப்படின்னா, முதலாவது அவசரம், அவசரமான ஒரு முடிவு எடுக்கிறான். என்ன அவசரம் என்று சொன்னால், ஆபிரகாம் லோத்தை விட வயதில் மூத்தவர், குடும்பத்திலே தலைவர். ஆனால் அவர் முடிவு எடுப்பதற்கு முன்பாக லோத்தை முடிவெடுக்கிறான். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே எப்போதுமே மறந்துவிடக்கூடாது.
சுயமாய் நாம் முடிவெடுப்போம் என்று சொன்னால் அதிலே சிக்கல்களை நாம் சந்திக்க வேண்டியது வரும். அதே சமயத்தில் தேவனுடைய கரத்திலே முடிவெடுப்பதை நாம் கொடுப்போம் என்று சொன்னால் அந்த வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். சுயமாய் நாமே தெரிந்து கொள்ளும் முடிவை விட தேவன் தரும் முடிவு ஆசீர்வாதமானது. இங்கே லோத் அவசர அவசரமாக முடிவெடுக்கிறான். ஆபிரகாமுக்கு வாய்ப்பே கொடுக்கவில்லை. அது அவனுக்கு ஆபத்தாக முடிந்தது. இது முதல் பாடம். ரெண்டாவது பாடம் அதில் என்ன? ஆசை. அந்த இடத்தை பார்த்த உடனே அது நீர்வளம் பொருந்தினது, ஏதேன் தோட்டத்தை போல இருந்தது என்று சொல்லப்படுது. உடனே அந்த நிலத்தின் மீது ஆசை கொண்டு அந்த இடத்தை தேர்ந்தெடுக்கிறான். அருமையானவர்களே, நம்முடைய ஆசைகள் அநேக நேரங்களிலே துன்பத்திற்கு காரணமாக அமைந்துவிடும் என்பதை மறந்துவிடக்கூடாது. இங்கே லோத்துடைய வாழ்க்கை துன்பமாய் இருந்தது. அவன் அங்கே போயிருக்கிறான், அவனுடைய எல்லா பொருட்களையும் கொள்ளை கொண்டு போய்விட்டார்கள். அதுக்கப்புறம் ஆபிரகாம் போய் தான் அதை திருப்பி கொண்டு வருகிறான். அப்படியானால் எந்த ஒரு சூழலிலும் சரி, போதும் என்கின்ற மனதோடு கூடிய தெய்வ பக்தியை மிகுந்த ஆதாயம் என்பதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதிகமாய் ஆசைப்படும் போது அதோடு கூட அவஸ்தையும் வரும் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. எனவே முதலாவது இங்கே அவசரப்பட்டது நிமித்தமாக அவனுடைய வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்து நிற்கிறான். ரெண்டாவது, அதிக ஆசை அங்கே அவனுடைய வாழ்க்கைக்கு துன்பமாக முடிந்தது. மூன்றாவது, அவன் அங்கே அவஸ்தைப்படுகிறான். அவசரம், ஆசை, அது கொண்டு வந்தது அவஸ்தை. அவன் அங்கு மிக துன்பத்தை அனுபவித்தான். அருமையானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலும் எந்த சூழலிலும் சரி, தேவனுடைய கரத்திலே நாம் நம்மை அர்ப்பணிக்க வேண்டும். நம்முடைய வாழ்வையும் சரி, நம்முடைய எதிர்காலத்தையும் சரி, நம்முடைய சூழ்நிலைகளும் சரி, நம்முடைய பிரச்சனைகளும் சரி, எல்லாவற்றையும் அவருடைய கரத்திலே நாம் ஒப்படைக்கும் போது அவர் நம்மை கரம் பிடித்து வழி நடத்துவார். நாமே நம்முடைய சுய புத்தியின் மேல் சாய்ந்து நம்முடைய சுயத்தின்படி நாம் நடப்போம் என்று சொன்னால் அந்த பாதை கோணலானதாக, அது கரடு முரடான பாதையாக இருக்கும். அதே சமயத்தில் தேவன் நமக்கு ஏற்படுத்தி தரும் பாதை நேரானதாக, அது சமமானதாக இருக்கும்.
தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.